உங்கள் சன் டிவியில் முதல் முறையாக Annam, Kayal, Marumagal பரபரப்பான திருப்பங்களுடன் உங்கள் அபிமான மூன்று மெகா தொடர்கள் ஒன்றிணையும் Thiruveni Sangamam இரவு ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை உங்கள் சன் டிவியில். சன் டிவில பல மகா சங்கமங்கள் வந்திருக்கு. ரெண்டு மெகா தொடர்கள் ஒன்றிணைந்து மகா சங்கமாக சன் டிவில ஒளிபரப்பாகிருக்கு. ஆனா சன் டிவில முதல் முறையா மூன்று சீரியல்களோட Maha sangamam வரப்போகுது. அதாவது இந்த மூன்று சீரியல்களும் ஒன்றிணைத்து Thiruveni Sangamam அப்படின்ற பெயர்ல சன் டிவி தொலைக்காட்சியில இன்னும் சில நாட்கள்ல ஒளிபரப்பாக போகுது. மூணு சீரியல்களுமே ஒன்றிணைஞ்சு விறுவிறுப்பான கதைக்களத்தோட இந்த Thiruveni Sangamam அமைய இருக்கு. ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நான் ஸ்டாப்பா இந்த Thiruveni Sangamam Sun tv தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகுது. சன் டிவிக்கு இது முதல் முறை தான். ஆனா ஜீ தமிழ்ல இது ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. இந்த திருமேனி சங்கமத்துல என்னென்ன சீரியல் எல்லாம் ஒன்றிணைக்க போறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, Annam மெகா தொடர் ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகுது, அதுவும் Kayal மெகா தொடர் ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகுது, அதுவும் எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற Marumagal தொடரும். இந்த மூன்று மெகா தொடர்களும் ஒன்றிணைத்து திருமேனி சங்கமமா ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நான் ஸ்டாப்பா ஒன்றரை மணி நேரம் நம்ம சன் டிவில ஒளிபரப்பாக இருக்கு. சன் டிவில வர இருக்கிற இந்த Thiruveni Sangamam பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த கான்செப்ட்? இந்த சங்கமத்துக்கு நீங்க ரொம்ப வெயிட் பண்றீங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.